தண்டாயுதமும் திரிசூலமும் விழத் தாக்கி உன்னைத் திண்டாட வெட்டி விழவிடுவேன். செந்தில் வேலவனுக்குத் தொண்டாகிய என் அவிரோத ஞானச்சுடர் வடிவாள் கண்டாயடா அந்தகா, வந்து பார் சற்றென் கைக்கு எட்டவே. இந்த பாடலின் பொருள், அந்தகா, செந்தில் வேலனுக்கு தொண்டனாகிய என்னிடமிருக்கும் மெய் ஞான சுடராகிய வாலாயுதத்தை பார்த்தாயா? என் கைக்கு எட்டுமளவு சற்று நீ வந்து பார். உன்னுடைய தண்டாயுதமும் திரிசூலமும் கையிலிருந்து விழுமாறு உன்னை தாக்கி திண்டாட வைத்து வெட்டி வீழ்த்துவேன். இந்த பாடலில் வந்து அருணகிரிநாதர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தோன்னா, அந்தஹா. அந்தஹா அப்படின்னா இதில் வந்து தமிழ் மீனிங் நிறையா இருக்குது. அதில் ஒரு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழிப்போன். இப்போ பல அடுத்த மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா குருடன், சனி, யமன், இந்த மாதிரி நிறைய மீனிங் இருக்குது. அந்தகன்னா அந்த மாதிரி ஒரு கெட்டது செய்கிறவங்க மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த மாதிரி கெட்டது செய்கிறவங்க நம்மக்கிட்ட வந்தால் என்ன ஆகும் அப்படின்றத வந்து நம்ம அருணகிரிநாதர் நம்மக்கிட்ட சொல்கிறார். நாமெல்லாம் யார்? முருகனோட தொண்டர்கள் இல்லைங்களா? முருகர் வந்து நம்மளுக்கு வந்து ஞானத்தை கொடுத்துட்டார், கொடுத்துருவாரு, கொடுத்துட்டார். இப்போ நம்மளுக்கு ஞானம் இல்லைனாலும் அவர் வந்து காப்பாற்றிடுவார். நம்ம கிட்ட அவங்க வரும்போதே சாமி என்ன பண்ணிடுவாரா, நம்ம ஞானத்தை வச்சு அவங்கள அடித்து ஓட விட்டுருவார் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறார். நம்ம முருகனோட தொண்டர்களாகிய நமக்கு எந்த பயமும் கிடையாது. ஏன்னா முருகன் இருக்கார் அப்படின்ற நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு சாமி சொல்கிறார். மிக்க நன்றி.